இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி மேனுஃபேக்சரிங் நிறுவனமான மதர்சன் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நல்ல சம்பளம், நல்ல பெனிஃபிட்டுடன் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைக்கு தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா இமிடியேட் ஜாயினர் தான் தேவைப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ மற்றும் டிப்ளமோ எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 25 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நமக்கான பெனிஃபிட்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, ரூம் அலவன்ஸும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இயர்லி ஒன்ஸ் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நமக்கு சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை பார்க்கலாம். நமக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 14,850 ரூபா மாத சம்பளமாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரூம் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி பார்த்தீங்கன்னா 3000 வழங்கப்படுது. அடுத்ததாக இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 1 ஹவர் நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா 110 ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கு வழங்கப்படுது. இதுவே நீங்கள் சண்டே ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1300 ரூபா வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான டியூட்டி ஹவர்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் இந்த நிறுவனத்தில் வேலை நேரமாக இருக்கும். ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 ஷிஃப்ட்டு மட்டும்தான் ரன் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வாலாஜாபாத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் நேரடியாக எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவலாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்றதை செக் பண்ணுங்கள். உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.